அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, சூலூர் செஞ்சேரிமலை லொக்கேஷனில் ஒரு 2 ஏக்கரா 60 சென்ட் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. இது வந்து செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் பூமிங்க இது. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான தோட்டம்ங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க, தனி சர்வீஸ் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்து தனியாக இருக்குதுங்க. கிணறு மட்டும் கூட்டு. அது போக ஒரு 3 போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. எல்லாமே தனியாக இருக்குதுங்க போர்வெல்லு. தோட்டம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னம்புள்ள நடவு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இன்னொரு 6 மாதம் போயிடுச்சுன்னா ஈல்டு வர ஆரம்பிச்சிருங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். ஃபுல்லாகவே மெயின் ரோடு பேஸுங்க, கட் ரோடு பேஸுங்க. பஞ்சாயத்து ரோடு கட் ரோடு பேஸுங்க. 2.5 ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 300 அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குது. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. நல்லா தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியாவிலேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட விலை, லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 60 சென்ட் சேர்த்தி மொத்த விலையாக 1,70,00,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருக்குற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. 9600888209, 9600888209 அப்படிங்கிற ரெண்டாம் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.